ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சுண்டல் சாப்பாடு செஞ்சாச்சு. நல்லபடியாக பாருங்கள், பிடிச்சிருந்தா கடைசியில் தான் இருக்குது, ஸ்கிப் பண்ணி பாருங்கள். பாப்பாங்களுக்கு சாப்பாடு பட்டாணி இருந்துச்சு, அதை போட்டு ஒரு சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணெய் எடுத்து போட்டாச்சு. நைட்டு எடுத்துங்க வெண்ணெய். தம்பி சுண்டல் சாப்பாடு சுண்டல் சாப்பாடுன்னு சொல்லி கேட்டங்காட்டி ஹரீஷ்காக இன்றைக்கே போட்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது இன்றைக்கி நடந்தது எல்லாமே. பட்டையும் கிராம்பும் போட்டாச்சுங்க. பூண்டு ரெண்டு மூணு போட்டாச்சு. எப்போ தான் நான் ஸ்டாண்ட் வாங்கணும்னு நல்லா வீடியோ எடுப்பேன்னு எனக்கு தெரியலைங்க. பச்சை பட்டாணியும் காலிஃப்ளவரையும் போட்டாச்சுங்க. போட்டு சிம்மில் வச்சு அந்த அதில் இருக்க தண்ணியிலேயே அது வேகணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே மிளகு நுணுக்கியாச்சு. மிளகு போட்டதுனால தான் பெரிய பாப்பா என் கூட சண்டைக்கு வந்தான்னு நினைக்கிறேன், அது தெரில. இதை அப்படியே கிளறி சாப்பாடை போட்டு சாப்பிட்ற கொடுத்துட்டேங்க. சின்ன பாப்பா பாராட்டு மழையாக பொழியிறா. பெரிய பாப்பா
சாப்பாட்டுக்கு ரெண்டு பேர் பாராட்டுறாங்க. ஒரு ஆள் திட்டு திட்டுன்னு திட்டி கழுவி ஊற்றிட்டு போகுது. பெரியவங்க அவங்களுக்கு தோசை மாவு இல்லை அரிசி இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரக்கு கடையில் எனக்கு பிடிச்சது இல்லைங்களாம்மா. நம்மளுக்கு ரொம்ப கலராக இருக்கிறது பாலிஷாக இருக்கிறதுல பிடிக்காது. அதனால் அரிசி இல்லை. ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு அவங்க பெரியவங்க சாப்பிட்றக்கு அப்படி ஒரு திட்டு, சின்னவங்க அவ்வளோ ஒரு பாராட்டு. ஏன் இப்படி பண்ணுறானே தெரில. அழுக்கு பாருங்க எத்தனை அழுக்குன்னு சொல்லிட்டு.
வீட்டில் சுண்டல் இல்லை அப்படின்னுங்காட்டிக்கு மாட்டை கட்டிட்டு வேலை எந்த வேலையுமே ஆகலைங்க. சுண்டல் வாங்கிட்டு கடைக்கு போயாச்சு. அவங்க அப்பா கூட திட்டினார், உனக்கு தேவைன்னா நீ கடைக்கு போய்க்கிற, இல்லைன்னா என்ன பிடிச்சி டென்ஷன் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னும் ரெண்டு பாக்கெட் கொடுத்துருங்க.
அது கண்ணில் போய் நரம்பு பழுது அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
கடைக்கு போயிட்டு வரும்போதே
பண்ணியாச்சா?
வியாழக்கிழமை.
புதினா தழை பொறிச்சிட்டு வந்துட்டேங்க.
வாங்கிட்டு வந்தா சோம்பு இஞ்சி எல்லாம் வாங்கியாச்சு. புதினா தழை பொறிக்கலாம் கேட்டாச்சு அவர்கிட்ட. கேட்காம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டேன். பெருசு பெருசாக இருக்குது, அதை பொறிக்கலாம் பார்த்துக்கோங்க.
எப்பட்றா அங்கே மட்டும் இருக்குதுன்னு பார்த்தா அங்கே என்ன ஆகுதுன்னா கோழி இல்லைங்க அவங்ககிட்ட.
ம்
அதனால தான் எல்லாம் பத்திரமாவே இருக்குது.
இங்கே இருக்குது.
ஏன்டா நம்மளுக்கு மட்டும் எதுவுமே வர மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தேன். நம்மளுக்கு எல்லாமே நல்லா தான் வருது. கோழி இல்லை அவங்க வீட்டில் பறைக்கிறதுக்கு. மாடு ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்காங்க. அதனால நல்லபடியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். ஃப்ரெஷ்ஷாக புதினா தழை பொறிச்சாச்சு. எங்கேயுமே இந்த எறும்பு கடியெல்லாம் வாங்கி சாப்பாடு செய்கிற தம்பி உங்களுக்காக. ம் ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சாச்சு. சூப்பராக இருந்துச்சு தழை எல்லாமே. கொஞ்சம் லேட்டாக கூட போயிருந்துருக்கலாங்க. இல்லைன்னா அவங்க அப்பா சொல்லி விட்டுருந்தாலும் வாங்கிட்டு வந்திருப்பார். இஞ்சியெல்லாம் இல்லை அப்படின்னுங்காட்டி பட்டாணி மொ சுண்டல் முதல்ல இல்லை அப்படின்னுங்காட்டி தான் போனேன். ஏன்னா அது ஊறினா தான் அப்புறம் சாப்பிட்றதுக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா பக்கத்துலேயே வாங்கியிருக்கலாங்க.
சரி அங்கே போகிறதே போகிறோம், புதினா தலையும் பொறிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பொறிச்சிட்டு வந்தாச்சுங்க.
நிஜமாக என் வீடியோலாம் அந்த தம்பி பார்க்குறாப்பையா இல்லையான்னு தெரில. ஹரீஸு என்ஜமி நிஜமாக நான் சாப்பாடு செய்கிறது அவ்வளோ நல்லா இருக்கா? அந்த அன்னைக்கு ஏதோ நல்லா இருந்தது. சுண்டல் பிரியாணி சுண்டல் பிரியாணி சுண்டல் பிரியாணி நானே ரொம்ப மறந்துடுறேன், அவ்வளோதான். இன்னைக்கு எப்படி செஞ்சிருவேன், செஞ்சு இந்த வீடியோ தான் இன்றைக்கி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இன்றைக்கி எப்படி வருதுன்னு தெரில சாமி. நானே ட்ரையல் அண்ட் எரரு. நான் எப்படின்னா சொதல் சொதப்பல்களின் ராணி, நிஜமாலுமே இளவரசிங்களுள்ள ராணி. ஏன்னா அந்த அளவுக்கு ஒன்றுமே சரியாக வர மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் என்ன கேட்குறங்காட்டிக்கு நான் சரி நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்கிறேன். பங்கஜ் ராஜ் தம்பி, நீங்கள் சொல்கிறது நிஜமாக செய்ய முடியாது. மூணு பேர் நாலு பேர்த்த வச்சுட்டு கண்ணாம்பூச்சி நிஜமாக ஆட முடியாது. அதுக்குன்னு ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த அன்னைக்கு நாங்கள் போனோம்னா எல்லாத்துக்கும் சாப்பாடு செய்யறக்கே சரியாக போயிடுது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்ணாம்பூச்சி கண்டிப்பாக ஆடுறோம். ஆனால் எப்போ ஆடுறோம் எப்படி ஆடுறோம்லாம் தெரியாது. இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தானா ஒன்றுமே பண்ண முடியாது. செய்கிற மாதிரி இருந்தால் இப்படி ஏதாவது செஞ்சிடலாம். இந்த தம்பி நாலு தடவை அஞ்சு தடவை கேட்டேன் அப்படி. அதனால் இது ஓகே, இது என்னால் செய்ய முடியும், செஞ்சிடலாம். அது கொஞ்சம் கஷ்டம், நிறைய பேர் வேணும். அதுக்காக தான் waiting. I am very sorry sorry sorry, மன்னிச்சுக்கோங்க. இப்போதைக்கு நடக்காது, இப்போதைக்கு எதுவுமே நடக்காது. அதனால் தயவு கூர்ந்து மன்னிக்கவும். இப்போ காலையில் ஒம்போதரை மணி ஆச்சு. போய் சுண்டல் ஊற வச்சா தான் ஊறும். அதனால் இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. பார்ப்போம் சுண்டல் பிரியாணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு பேர் சுண்டல் பிரியாணி இல்லை தம்பி, நான் பார்த்த வீடியோவில் வேறு ஏதோ போட்டிருந்தாங்க. நீங்களா சுண்டல் பிரியாணின்னு பேர் வச்ச சுண்டல் பிரியாணியே ஆகிட்டு இருக்குது. பார்ப்போம். கீரி எங்கனுக்கு கொண்டு சிக்கவே மாட்டேங்குது. கோழி எவ்வளோ வீட்டில் இருந்து இங்கே மரம் வரை கொண்டு வந்து விட்டுருச்சு. இந்த மரம் வரை கொண்டு வந்து விட்டு அது உச்சி ஏறிடுச்சு. நான் என்னை பார்த்துட்டு கீழே இறங்கி ஓடிடுச்சு. ஓடி போச்சு கீரி, ஓடி போச்சு. கோழி காப்பாற்றிடுச்சு. என்னால் வீடியோ தான் எடுக்க முடியல. ரெண்டு தடவை நானும் பார்த்துட்டேன். சோளக்கட்டுக்குள்ள நல்லா ஓடி போய் பதுங்கிக்குதுங்கோ. பரவாயில்ல, ஒரு ஏழு குஞ்சு எட்டு குஞ்சு பொரிச்சிருக்குது. அது வந்து நல்லபடியாக காப்பாற்றுது இப்போ வரைக்கும். பார்ப்போம். கீரிவே முழுக்குதுங்கோ. அது ஓடி போய் பயந்துட்டு ஏறிடுச்சு. எல்லாம் பயந்துட்டு ஓடிருன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில.
வெங்காயம் சின்னதாக இருந்தங்காட்டி பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டு தக்காளி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. அரிசி ஊற போடவே இல்லை, அரிசி ஊற போட்டுக்கிட்டேன். இதில் ஒன்று ஒன்றே முக்கால் டம்ளரு.
அரிசி ஊறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேங்க. பச்சை மிளகா ரெண்டு கொஞ்சம் சேர்த்தி போட்டிருக்கலாம், ஆனால் நான் ரெண்டு தான் போட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் போட்டேங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, ஏலக்காய் மூணு. இது கேமரா வச்சுட்டு எடுக்க முடியல, அதனால் அப்படியே போட்டேன். பட்டையும் கிராம்பும் போட்டிருக்கேன். போட்டாச்சுங்க. அப்புறம் போ அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் கலர் மாறினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டே ரெண்டு தான் போட்டிருக்கேங்க. அப்புறம் வரமிளகாய் போட்டாச்சு. அதை வணங்கினதுக்கப்புறம் மேலே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கணுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டாச்சு, அரைச்சி வச்சது. மிளகாய் பொடி ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாயும் போட்டுக்கு பச்சை மிளகாயும் போட்டுருக்கறதுனால. மிளகாய்த்தூள் போட்டதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட்டே வாயில் புண்ணு, அது சாப்பிட்டா எச்சா இதாகும், அதனால். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் அலசி வச்சு அதை போட்டுக்கலாங்க.
என்ன சாப்பாடு? ஆ, என்ன சாப்பாடு? பிரியாணியா? அப்புறம்
அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் மறுபடி சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கேங்க, அதை உள்ளே போட்டுக்கலாம்.
இல்லையா?
சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கேங்க, சட்டியில் தான் போட்டு வச்சேன். அதை அப்படியே உள்ளே ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க.
உப்பு போடுறதுக்கு மறந்துட்டேன், இப்போ தான் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடியே போட்டிருந்துருக்கலாம். சாப்பாடு சூப்பராக வந்திருக்குதுன்னு பெரிய பாப்பா சொன்னாங்க. அவங்க மட்டும் தான் சாப்பிட்ருக்காங்க. ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாங்க. சாப்பாடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு நாளைக்கு சொல்கிறேன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, நான் என்னோடய ரிவ்யூ எத்தனை மார்க் நான் செஞ்சது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. Thank you, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, வாயில் புண்ணு வேறு, அதனால் மன்னிச்சிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.